ஆடி முதல் நாளினையொட்டி krishnagiri மாவட்டத்தில் நெல் நாற்று விடும் பணிகள் தீவிரம். இதில் பெண்கள் பாட்டு பாடி நாற்று நடும் பணிகளில் தீவிரம் காட்டிய விவசாயிகள். ஆடடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழிக்கு ஏற்ப krishnagiri மாவட்டத்தில் ஆடி முதல் நாளினையொட்டி விவசாய பயணிகளில் ஒரு விவசாயிகள் தீவிரம் காட்டியுள்ளனர். krishnagiri மாவட்டத்தில் அணைகள், ஏரி, குளம் மற்றும் கிணற்று பாசனம் மூலமாக விவசாயிகள் நெல், ராகி, சோளம், கம்பு மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களின் ஒன்றான நிலக்கடலையும் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தற்போது ஆடி மாதம் பிறந்து உள்ளதால் விவசாயிகள் நெல் நாற்று நடவும் செய்யும் பணிகளில் தீவிரம் காட்டியுள்ளனர். ஆடி முதல் நாளில் நெல் நாற்று நடவு செய்வதால் நல்ல மகசூலுடன் விளைச்சலும் அதிகமாக இருப்பதோடு பருவமழை துவங்குவதற்கு முன்பாக நெல் அறுவடை செய்து விடலாம் என்பதால் krishnagiri, Avadhanapatti, Sundakuppam, Thimmapuram, Kumbanur உள்ளிட்ட பல்வேறு விவசாய இடங்களில் விவசாயிகள் நாட்டினை பறித்து நெல் நடவு செய்யும் பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இதில் பெண்கள் நாட்டுப்புற தென்மாக்கு பாட்டுகளை பாடியவாறு தங்களது நிலத்தில் நெல் நாற்றுகளை நடவு செய்யும் பணிகளில் விவசாயிகள் தீவிரம் காட்டியுள்ளனர்.
ఇప్పుడు వాళ్ళు మళ్ళీ పాట పెట్టి ఏం చేసేస్తుంది అయ్యా.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.